அந்த ஊர்ல பாத்தீங்கன்னா இவங்க அந்த ஜாதி பிரச்சனைகள் அதுனா எங்க தாத்தா என்ன பண்ணுவாரா, உள்ள உட்கார்ந்து உணவு விடுதிக்குள்ள யாராவது சாப்பிட வர்றப்பவே நீங்க என்ன ஜாதின்னு கேட்டுவாங்களாம். பரமக்குடியில இருந்து கிளம்பிட்டாங்க, ஓடி போறாங்கன்னு சொல்றப்ப பின்னாடியே விரட்டிட்டு வர்றாங்க. என்னுடைய மாமா எல்லாருமே விரட்டி வர்றாங்க, கையில அருவாளோட எடுத்துக்கிட்டு. அர்ச்சகர் நேரம் முடிஞ்சு போச்சேங்கிறாரு. உடனே மதுரை முத்துதுரைங்கிறாரு, ஓ நேரம் முடிஞ்சிடும், நீ முதல்ல ஒழுங்கா கல்யாணம் பண்ணி வைன்னு சொல்றாரு. சொன்ன உடனே அவர் கல்யாணம் பண்ணி வைக்கிறாரு. பாத்தீங்கன்னா இந்த வருடம் ஏறத்தாழ 1523 திருமணங்களை என்னமோ நாங்க செஞ்சு வச்சிருக்கிறோம். நாங்க 2 மாசமா அடைச்சு வச்சுட்டாங்க. சாப்பாடு சோறு தண்ணி கூட கொடுக்காம வச்சிருந்தாங்க. அதனாலதான் நான் வந்து வேற வழியே இல்லை, அங்கிருந்து தப்பிச்சு வர வேண்டிய கட்டாய நிலைக்கு ஆயிட்டேன். இடஒதுக்கீடுல, ஏன்னா இடஒதுக்கீடு நம்ம எப்படி கொடுத்துருக்குறோம்? இப்ப வந்து பிசிக்கு இவ்வளவு, எம்பிசிக்கு இவ்வளவு, எஸ்சிக்கு இவ்வளவு, எஸ்டிக்கு இவ்வளவுன்னு கொடுத்துருக்குறோம், அருந்ததியர் பிரிவுக்கு இவ்வளவு கொடுத்துருக்குறோம், அதே மாதிரி முஸ்லீம்களுக்கு இவ்வளவு கொடுத்துருக்கோம் இல்லையா?
ஆமா.
இந்த மாதிரி ஜாதி மறுப்பு திருமணம் ஏன் பண்ண முடியாது? இடஒதுக்கீடு அதிகமா போறதுனால தப்பு இல்லையே. 10% இடஒதுக்கீடு வந்து அதிகமா பார்ப்பனர்களுக்கு அள்ளி வழங்கி இருக்கிறாங்க. மத்திய அரசு அந்த ஒன்றிய அரசு அதை செஞ்சிருக்குது, உச்ச நீதிமன்றம் அதை வந்து சரிதான் சொல்லியிருக்குது. அப்படி சொல்றப்ப நம்ம அரசு ஏன் செய்யக்கூடாது?
ஆமா.
ஜாதி மறுப்பு திருமணம் செஞ்சவங்களுக்கு நாம வந்து பாதுகாப்பு கொடுக்கணும்னு அதற்காக ஒரு வழக்குரைஞர் ஒரு குழுவையே ஒண்ணு வச்சிருக்கிறாங்க. எல்லாமே இருக்குது.
அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்முடன் நேர்காணலில் இணைந்திருப்பது விடுதலையின் செய்தி பிரிவு தோழர் இசையன்பன் அவர்கள், ஊடகவியாளர், சமூக செயற்பாட்டாளர். வணக்கம் தோழர்.
வணக்கம் வணக்கம்.
தந்தை பெரியார் அவர்களுடைய 50வது நினைவு நாளை நினைவு கூர்ந்து தமிழ்நாடு முழுசும் நினைவு கூட்டங்கள் நடத்திவோம்.
சொல்லுங்க சொல்லுங்க. ம்.
அந்த இப்ப 50 வருடங்களை கழிந்தும் ஏறக்குறைய இந்த திராவிட இயக்கங்கள் தோற்றுவித்து 100 ஆண்டுகள் ஆகிறது.
ஆமாங்க.
இந்த நினைவு கூட்டங்கள் நடத்துறதன் மூலமா நம்ம சாதி ஒழிப்புக்காக என்னென்ன முன்னெடுப்புகளை எடுத்திருக்கோம், அதை நோக்கி எவ்வளவு தூரம் பயணிச்சிருக்கோம் அப்படின்ட்டு உங்க பார்வையில இருந்து சுருக்கமா சொல்லுங்க தோழர்.
ம். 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 அதாவது தந்தை பெரியாருடைய தலையாய நோக்கங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டா, அதான் அவருடைய லட்சியமே எதை, அவருடைய குறிக்கோளே எதை நோக்கி போகுது அப்படின்னா, ஜாதி ஒழிப்பு, பெண்ணடிமை ஒழிப்பு, இந்த ரெண்டும் தான் அவருடைய வாழ்க்கையில குறிப்பா இந்த ரெண்டா வச்சுதான் அவர் தொடங்குறார். இந்த ரெண்டும் தான் அவர் முக்கியமா எடுத்துக்கிட்டு போறாரு. அப்போ ஜாதி ஒழிப்புங்கிறத அவர் இயல்பாவே ஆரம்பத்துல இருந்தே அவருடைய சிறு வயதுல இருந்தும் ஜாதிகள் மேல இருந்த அந்த கோபத்தை அவர் பல வகையில காமிச்சிருக்கிறாரு. நமக்கே நல்லா தெரியும். அது ஜாதிகள், அத பெரியார் திரைப்படம்லாம் பாத்தீங்கன்னா நல்லா தெளிவாவே அதை சொல்லியிருப்பாங்க. அந்த மாதிரி ஜாதியை ஒழிப்பை பத்தி அவர் மிக முக்கியமா பல வகையில அவர் வந்து தன்னுடைய வாழ்நாள் முழுக்க ஏற்றுக்கொண்ட பணியாக அது செய்திருக்கிறார். அதே மாதிரி பெண்ணடிமை ஒழிப்பு, இந்த இரண்டுமே அவருடைய தலையாய நோக்கங்களா இருந்தது. அவருடைய குறிக்கோளை வென்றெடுக்க இந்த ரெண்டுமே தலையாய நோக்கங்களா இருந்தது. அந்த வகையில பாத்தீங்கன்னா ஆரம்பத்துல இருந்தே ஜாதி ஒழிப்புக்கு தான் முக்கியத்துவம் கொடுத்து வந்துட்டு இருக்கிறார் ஐயா.
தன்னுடைய வாழ்க்கையில அவர் முதல்ல இருந்து தொடங்குனதுல இருந்து மட்டுமல்ல, இயக்கம் தொடங்குனதுல இருந்து எல்லாமே ஜாதி ஒழிப்பை நோக்கித்தான் நகர்ந்து போகுது. அப்படிதான் அவர் நகர்த்தி கொண்டு போறாரு. பெரும்பாலும் பாத்தீங்கன்னா அதனுடைய ஒரு பகுதியாக நம்ம எப்பயுமே என்ன பண்றோம்னா, ஜாதி ஒழிப்புன்னா அது நமக்கு இயல்பா பார்ப்போம். அதாவது சமூக கொடுமைகள், சமூகத்தில் இருக்கக்கூடிய பாதிப்புகள், இந்த பாதிப்புகள்ல இருந்து நம்ம எப்படி மீட்டெடுக்கிறது மக்களை அப்படிங்கிறது நம்மள்ட்ட ஒரு மிகப்பெரிய கேள்வி எப்பவுமே இருந்துகிட்டே இருக்கும். அந்த கேள்விக்கான விடையாத்தான் ஐயா என்ன பண்றாரு அப்படின்னா, ஒரு புறம் ஜாதி ஒழிப்புக்கு நம்ம பேசுறது மாத்திரம் இல்ல, நாம என்ன செய்யணும்னா அப்படின்னு முதல்ல அவர் வந்து திராவிட கழக தோழர்களுக்கு அந்த பணியை கொடுக்கிறார். அந்த வேலை திட்டத்துல அதை ஒண்ணு சேர்க்கிறாரு. என்னன்னா, திராவிட கழக தோழர்கள் குறிப்பாக அவர்கள் எப்படி திருமணம் செய்து கொள்ள வேண்டும் இளைஞர்கள் அப்படிங்கிறப்போ முதல்ல அவர் எடுத்து வைக்கிறது ஜாதி மாற்றி திருமணம் செய்ய வேண்டும். நீ என்ன ஜாதியில பிறந்திருக்கிறாயோ அந்த ஜாதியை விடுத்து வேற்று ஜாதியில் நீ பெண்ணெடுக்க வேண்டும், மாப்பிள்ளை எடுக்க வேண்டும். இப்படித்தான் திருமண முறை என்பது இருக்க வேண்டும் அப்படிங்கிறது. அடுத்ததாக அவர் இன்னொன்னு சொல்றாரு, அவருடைய காலங்கள்ல மணவிலக்கு அப்படிங்கிறது பெரிய அளவுல இல்லை. ஏன்னா மணவிலக்கு நம்ம பார்த்தோம்னா இப்ப குறிப்பிட்ட காலத்துலதான்.
தோழர், திராவிடர் கழக தோழர்களுக்குன்னு சொல்லியிருக்கிறீங்க. திராவிடர் கழக தோழர்களுக்கு மட்டும் சொல்லியிருக்காங்க.
ஆமா,
பொதுவா எல்லாத்துக்குமே அதை சொல்லியிருக்காரா? வெகுஜன பொதுமக்களுக்கும்.
இல்ல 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 அதைத்தான் சொல்ல வர்றேன். திராவிட கழக தோழர்களுக்கு வேலை திட்டங்கள்ல இதை குறிப்பா கொண்டு வர்றார். முதல்ல நான் அவருடைய ஆரம்ப காலத்துல ஐயா இட்ட கட்டளைகள் அப்படிங்கிறத சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். அந்த மாதிரி சொல்றப்போ ஐயா வந்து ஜாதி மறுப்பு திருமணங்கள் செய்ய வேண்டும். இன்னொன்று, பெண்கள், அதாவது பெண்களை நாம் தேர்ந்தெடுக்கும் பொழுது நாம் நம்முடைய மற்ற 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 இளைஞர்கள் சொல்றாரு, மற்ற மற்ற முறையில யாராவது காதல் செய்து திருமணம் செய்வது இதெல்லாம் தாண்டி விதவை பெண்களை திருமணம் செய்து கொள்ளுங்கிறார். இந்த இரண்டையுமே ஐயா வந்து ஆரம்பத்துல இருந்தே வலியுறுத்தி வர்றார். இந்த வகையில பாத்தீங்கன்னா ஜாதி ஒழிப்புக்கு ஐயா கொடுத்த முக்கியத்துவம் என்னவா சொல்றாருன்னா, இதை ஏன் நான் திராவிட கழக தோழர்கள், திராவிட கழக தோழருக்கு தான் ஒரு முதல் கட்டளையே அது இடுறாரு. இந்த பணியை நம்ம செய்ய தொடங்கினாதான் மற்றவர்களுக்கு நாம எடுத்துக்காட்டா இருக்க முடியும்.
சரி.
நாம எடுத்துக்காட்டா இருக்கிறதா எப்படி இருக்க முடியும்? நான் போய் இன்னைக்கு சாலையில இறங்கி இதுக்குள்ள ஊருக்குள்ள போய் சேரிக்குள்ள போய் கிராமத்துக்குள்ள போய் இப்படின்னு போய் நான் ஜாதி ஒழிப்பை பத்தி பேசுனா, இந்த ஜாதி ஒழிப்புக்குள்ள அவங்க உடனே அடுத்த கேள்வி என்ன கேட்பாங்க, என்ன ஜாதி ஒழிப்பை பத்தி பேசுறீங்க? உங்க குடும்பத்துல நீங்க உங்க பொண்ணுக்கு யாரை திருமணம் பண்ணி வச்சீங்க, உங்க பையனுக்கு யாரை திருமணம் பண்ணி வச்சீங்க, இப்படி கேள்வி தானே வரும். இதுதானே வரக்கூடிய கேள்வியா இருக்கும். ஜாதி மறுப்புக்கு நீங்க என்ன பண்ணி, நீங்க என்ன அதற்கான முன்னெடுப்பு செஞ்சிருக்கீங்கன்னு கேள்வி வரும் இல்லையா? இதைத்தான் ஐயா சொன்னார். இப்போ திராவிட கழகத்தோட என்ன செஞ்சிருக்கணும் அப்படின்னு ஐயா சொல்றது, அந்த காலத்துல திராவிட கழகத்தோட செய்ய வேண்டியது ஜாதி மறுப்பு திருமணங்கள் தான். இந்த இதை அந்த கால இளைஞர்கள் மிகவும் சரியான முறையில் ஏற்றுக்கொண்டு அந்த கால இளைஞருடைய ஒருவராகத்தான் என்னுடைய தந்தையார் இருக்கிறார். என்னுடைய தந்தையார் இறையனார் அப்படிங்கிறவங்க அந்த காலத்துல இந்த மாதிரி இருந்தாங்க.
சரி.
என்னுடைய அம்மாவை வந்து எங்க அம்மா வேறு ஜாதி, எங்க அப்பா வேறு ஜாதி. எங்க அம்மா வந்து பாத்தீங்கன்னா பரமக்குடி சேர்ந்தவங்க. பரமக்குடியில உள்ள ஒரு குறிப்பிட்ட ஆதிக்க ஜாதியை சேர்ந்தவங்க. எந்த நேரமும் உடனே எந்த பிரச்சனைனாலும் உடனே அருவாள் தூக்கக்கூடிய பரம்பரையை சேர்ந்தவங்க அவங்க. அந்த அந்த ஜாதி. இவங்களும் வேற பிரிவு, இவங்க வேற பிரிவு. எங்க அப்பா வந்து எங்க அம்மாவுடைய வகுப்பு ஆசிரியரா இருக்கிறாங்க. இப்படித்தான் வகுப்பு ஆசிரியர் இருக்கிறப்போ தன்னுடைய குறிக்கோளுக்கு சரியாக இவர் வருவார்.
ஓ,
ஆமா, காதல் திருமணம் தான் அது.
மாணவியவே காதலிச்சு திருமணம் செஞ்சுக்கிட்டாரு ஐயா, உங்களுடைய தந்தையார்.
ஆமா, மாணவி ஆசிரியரை காதலித்தார். இதுதான் நீங்க தெரிஞ்சுக்கணும். மாணவி ஆசிரியரை காதலித்தார், ஆசிரியர் மாணவிக்கு காதலியா. ஆசிரியரை மாணவி வந்து மாணவிக்கு ஏற்பட்ட என்ன பிரச்சனைனா, அவங்களுக்கு அவங்க குடும்பத்துல பார்த்த பிரச்சனைகள், குடும்பத்துல ஜாதிங்கிற பேர்ல அங்கே நடந்த அட்டூழியங்கள், வெறித்தனமான ஜாதி கொடுமை. அவருடைய தந்தையாரே, அதான் என்னுடைய தாத்தா, எங்க அம்மாவுடைய அப்பா, அவர் வந்து ஒரு பெரிய ஒரு உணவு விடுதி நடத்துறாரு. எங்க அப்பாவுடைய, எங்க அம்மாவுடைய, இது இந்த கதையை ஒரு 2 நிமிடம் சொல்லிட்டா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். எங்க அம்மாவுடைய அப்பா வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு உணவு விடுதி ஹோட்டல் நடத்திட்டு இருந்தாரு அங்கே. அதனுடைய கணக்கு வழக்குகள்லாம் பார்த்துட்டு இருந்தவங்க, அதை லீகலா அதெல்லாம் பார்த்துட்டு இருந்தவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா நடிகர் கமலஹாசனுடைய அப்பா தான். அவர் தான் அதனுடைய லீகல் இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தார். அப்படி உள்ள ஒரு ஊரு பரமக்குடி. அந்த ஊர்ல பாத்தீங்கன்னா இவங்க அந்த ஜாதி பிரச்சனைகள் அதுன்னா, எங்க தாத்தா என்ன பண்ணுவாரா, உள்ள உட்கார்ந்து உணவு விடுதிக்குள்ள யாராவது சாப்பிட வர்றப்பவே நீங்க என்ன ஜாதின்னு கேட்டுருவாங்களாம். நீங்க என்ன ஜாதி அப்படின்னு கேட்டுருவாங்களாம்.
ஓ, அந்த அளவுக்கு
இதெல்லாம் நடந்திருக்கு அந்த காலத்துல.
சாதி பற்று உள்ளவங்க.
ஜாதிய கொடுமை கொடுமை கொடுமை, அந்த அளவுக்கு கொடுமை நடந்திருக்குது. அதாவது ஜாதி கேட்டு நீ வந்து என்னுடைய ஜாதியை சேர்ந்தவனா இல்ல என்னை மாதிரி ஒரு வேறு ஜாதியை சேர்ந்தவனாக இருந்தால் உனக்கு வந்து டேபிள் போட்டு சேர் போட்டு உன்னை உட்கார வைப்போம்.
விடுதியில சாப்பாடு.
இதையே நீ தாழ்ந்த வகுப்பாக இருந்தால், தாழ்த்தப்பட்டவனாக இருந்தால், பட்டியல் இனத்தை சேர்ந்தவனாக இருந்தால் அவருக்கு தனியாக பரிமாற்றம், இப்படி நடந்திருக்கு. இதெல்லாம் நடந்திருக்குது. இதையெல்லாம் எங்க அம்மா நேரடியா பார்த்தவங்க. ஒரு அரசு அதிகாரியா வந்த ஒரு தாழ்த்தப்பட்ட வகுப்பை சேர்ந்த ஒருவருக்கு நடந்த கொடுமையை எங்க அம்மா நேரடியா பார்த்திருக்காங்க. அந்த நேரடியா பார்த்தா இதெல்லாம் சிறு பருவத்திலேயே எங்க அம்மாவுக்கு பார்த்த செய்தி. பாக்குறப்பவே அவங்க தோணுது, என்ன இவ்வளவு கொடுமையா இருக்குது, ஜாதிங்கிறது இவ்வளவு மோசமானதான் எங்க அம்மாவுக்கு தோண ஆரம்பிக்குது. தோண ஆரம்பிச்சு அவங்க அப்படியே படிப்படியா பள்ளிக்கு வர்றப்ப பள்ளியில வந்து இந்த விஷயங்கள் அவங்க மனசுல அரிச்சுக்கிட்டே இருக்குது. அதுக்கு தகுந்தாற் போல் ஒரு ஆசிரியரா எங்க அப்பா வந்து அந்த பணி புரியறதுக்கு அங்க வர்றாங்க பரமக்குடிக்கு. அப்பதான் அப்பாவுடைய, எங்க தந்தையாருடைய அந்த கருத்துக்களை கேட்டு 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 எங்க அம்மா வந்து திருமணம் செய்தால் இப்படி ஒருவரை தான் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் அப்படின்னு இவங்களும் அந்த முடிவுக்கு வர, எங்க அப்பா வந்து குறிக்கோளுக்கான ஒரு துணை நமக்கு தேவை, அதற்கு இப்படிப்பட்ட துணை தான் தேவை என்கிற பேரில் தான் இருவரும் பரமக்குடியில் இருந்து ஓடி வந்து, அதெல்லாம் பாத்தீங்கன்னா அந்த காலத்துல மிகப்பெரிய ஆச்சரியமான விஷயம். அங்கிருந்து ஓடி வர்றாங்க மதுரைக்கு ஓடி வர்றாங்க, பின்னாடியே விரட்டி வர்றாங்க. இவங்க வந்து மாதிரி இங்க பரமக்குடியில இருந்து கிளம்பிட்டாங்க, ஓடி போறாங்கன்னு சொல்றப்ப பின்னாடியே விரட்டிட்டு வர்றாங்க. என்னுடைய மாமா எல்லாருமே விரட்டி வர்றாங்க, கையில அருவாளோட எடுத்துக்கிட்டு. இவங்க ரெண்டு பேரும் அங்கிருந்து ஓடி வந்தவங்க. மதுரையில பழைய மேயர் முத்துன்னு ஒருத்தர் இருந்தார், மேயரா இருந்தவர்.
ஆமா.
அவர் வந்து ஆமாங்க, அவர் வந்து அப்பெல்லாம் மேயர் கிடையாது.
ஆமாங்க.
எங்க அப்பா அம்மா திருமணம் செய்தவர்கள் மேயர் கிடையாது. ஆனால் அவர் வந்து மதுரையில ஒரு குறிப்பிட தகுந்த திமுக புள்ளி, அவர் மிகப்பெரிய புள்ளி. அவர்கிட்ட தான் வந்து தஞ்சம் அடைகிறாங்க. இந்த மாதிரி திருமணம் செய்யணுங்க அப்படின்னு சொல்றப்ப அவங்க உடனே வந்து அவரு திருப்பரங்குன்றம் கோயில்ல தான், அப்பெல்லாம் கோயில்ல தான் திருமணம் பண்ணணும், வேற வழியே கிடையாது. இந்த மாதிரி வந்தா கோயில்ல திருமணம் பண்ண மட்டும்தான் செல்லும். அப்ப திருப்பரங்குன்றம் கோயில்ல திருமணம் செய்ய சொல்லி அந்த அர்ச்சகருக்கு சொல்றாங்க. அர்ச்சகர் நேரம் முடிஞ்சு போச்சேங்கிறாரு. உடனே மதுரை முத்து சொல்லிக்கிறாரு, ஓ நேரம் முடிஞ்சிடும், நீ முதல்ல ஒழுங்கா கல்யாணம் பண்ணி வைன்னு சொல்றாரு. சொன்ன உடனே அவர் கல்யாணம் பண்ணி வைக்கிறாரு. இப்படிப்பட்ட தாய் தந்தை அவர்கள் அதுக்கப்புறமும் ஒரு 3 ஆண்டுகளுக்கு மேல என்னுடைய தாய் தந்தை ஓடிக்கிட்டே இருக்கிறாங்க. ஓடி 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 இவங்களும் பின்னாடி விரட்டி விரட்டி போய்கிட்டே இருக்கிறாங்க. ஆனால் பிற்காலத்துல அவங்க பொருளாதார ரீதியா நல்ல ஒரு, அவங்கள்ட்ட 2 பேரும் படித்தவர்கள், பொருளாதார ரீதியா நல்லா உயர்ந்தவர்கள் ஆயிட்டதுனால இப்ப சிறுக சிறுக இவங்க வந்து ஒதுக்கிக்கிட்டாங்க. என்னுடைய மாமா இவங்க எல்லாம் ஒதுக்கிக்கிட்டாங்க. இப்படித்தான் என்னுடைய அம்மா அப்பா அப்படி வந்ததுனால இந்த ஜாதி மறுப்பு அப்படிங்கிறதுல எங்களுக்கு இயல்பாவே ரொம்ப, எனக்கெல்லாம் ரொம்ப ஆர்வமான ஒண்ணு இது. இது அடுத்து சொல்லப்போனா இப்ப நீங்க பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன், பெரியார் சுயமரியாதை திருமண நிலையம்னு ஒண்ணு இருக்குது சென்னையில. தமிழர் ஆசிரியர் வழிகாட்டுதலோட அது நடந்துகிட்டு இருக்குது. அதுல வந்து 19 ஆண்டுகளை என்னுடைய அம்மா வந்து அதனுடைய இயக்குனரா பணிபுரிஞ்சாங்க. என்னுடைய அம்மா அப்படி பணிபுரிந்த கடைசி காலங்களில் ஜாதி கெடுத்தவனே ஒரு புத்தகம் எழுதினாங்க.
ஓ!
ஜாதி கெடுத்தவள் அப்படின்னு ஒரு புத்தகம். அந்த புத்தகத்துல முழுக்க முழுக்க ஜாதி ஒழிப்பை பற்றி தான் அந்த புத்தகமே இருக்கும்.
ஓஹோ!
ஆமா, இப்ப என்னுடைய அந்த பணியை இப்ப செஞ்சுட்டு இருக்கிறது என்னுடைய வாழ்வினையர் தான் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அவங்கதான் அந்த எங்க அத்தைக்கு உதவி செய்ய போய் அத்தை காலத்துக்கு பிறகு இவங்கள்ட்ட ஆசிரியர் வந்து பொறுப்பு ஒப்படைக்கிறாங்க. இப்ப அவங்க தான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. பாத்தீங்கன்னா இந்த வருடம் ஏறத்தாழ 1523 திருமணங்களை நம்ம நாங்க செஞ்சு வச்சிருக்கிறோம் மொத்தம் சுயமரியாதை திருமணங்கிறது.
சரி.
அதுல பாத்தீங்கன்னா 1216 திருமணங்கள் ஜாதி மறுப்பு திருமணம். ஜாதி மறுப்பு திருமணம் 1216 பண்ணியிருக்கிறோம்.
சாதி மறுப்பு
ஆமா, அது மிச்சம் உள்ளது வந்து ஒரே ஜாதிக்குள்ள திருமணம் பண்ணிக்கிறாங்க. அவங்களே வந்து இப்ப வந்து முதலியார் முதலியார் வந்திருப்பாங்க, இல்லைன்னா வந்து மறவர் வந்திருப்பாங்க, இந்த பக்கம் வன்னியர்கள் வந்திருப்பாங்க, இன்னொரு பக்கம் பட்டியலினத்தவர் தலித் மக்கள் வந்திருப்பாங்க. இப்படியான திருமணங்கள் அதெல்லாம் வந்து ஒரே ஜாதிக்குள்ள பண்றது. ஆனால் 1216 திருமணங்கள் வந்து ஜாதி மறுப்பு திருமணம்.
சாதி மறுப்பு திருமணம். இந்த சாதி மறுப்பு திருமணத்துக்காக நீங்க என்னென்ன செய்யறீங்க?
ஆமாங்க ஆமாங்க
அவங்க எப்படி உங்களை வந்து அணுகணும்னு சொல்லுங்க தோழர்.
ஆமா. இது ஜாதி மறுப்பு திருமணங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது வந்து நாங்க நம்ம முதல் முறையா இது வந்து ஆரம்பிச்சது பாத்தீங்கன்னா அம்மா மணியம்மையார் தான் ஆரம்பிக்கிறாங்க ஜாதி இந்த பெரியார் சுயமரியாதை திருமண நிகழ்ச்சியை. அது கூட எதுக்காகன்னா தோழர்களுக்கு, எங்க அதாவது திராவிட கழக தோழர்களுக்கு வந்து வேறு பக்கம் போய் பெண் எடுக்கிறதோ மாப்பிள்ளை எடுக்கிறதோ சிரமமா இருக்குது, வேற யாரும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க, இவங்க கடவுள்லேன்னு சொல்றவங்க, இவங்க ஜாதி வேண்டாம்னு சொல்றவங்க, இவங்கள்ட்ட எப்படி நம்ம திருமணம் பண்ணிக்க முடியும்னு சொல்றதுனால இப்படி ஒரு நிலைமை வந்துடக்கூடாதுன்னு தோழர்களுக்கு இந்த மாதிரி ஜாதி மறுப்பு தோழர்கள், திராவிட கழக தோழர்கள், திமுக தோழர்கள், இவர்களுக்கெல்லாம் ஒரு இடம் வேணும் அப்படிங்கிறக்காக, அதாவது ஜாதி மறுப்பு திருமணம் செய்து கொள்வதற்காக ஒரு பதிவு நிறுவனம் வேணுங்கிறக்காக ஆரம்பிக்கப்பட்டதுதான் பெரியார் சுயமரியாதை திருமணம். இந்த சுயமரியாதை திருமணத்தினுடைய விதிப்படி பார்த்தீங்கன்னா, நாங்க இப்ப செய்து கொண்டிருக்கிற விதிப்படி பார்த்தீங்கன்னா, பெண்ணுக்கு எங்களுடைய கணக்குப்படி பெண்ணுக்கு 20 வயது, நாங்கள் 20 நிச்சயமாக இருக்கணும்னு நினைக்கிறோம். அரசு 18 வயது சொல்லுது, அது 18 வயதே அவங்க வந்து ஒத்துக்கிறாங்க. ஆமாங்க ஆமாங்க, அவங்க ஒத்துக்கிறாங்க. ஆனா நாங்க 20 வயசு, ஏன்னா நாங்க வந்து இன்னும் கொஞ்சம் மெச்சூர்டா இருக்கணும்னு நாங்க எதிர்பார்க்கிறோம், அவ்வளவுதான். பெண்ணாகட்டும் பையனுக்குமே நாங்க, ஆமா பையன் 23 வயது நாங்க எதிர்பார்க்கிறோம்.
படிக்கட்டும்.
ஏன்னா மெச்சூர்டு கொஞ்சம் மெச்சூரிட்டி இருக்கணும்னு நம்ம எதிர்பார்த்தோம்னா ஒரு 18 வயது 21 வயதுல வந்து அதிகப்படியான மெச்சூரிட்டி இருக்காது. அது திருமணத்துக்கான வயதா அரசு சொல்லிருச்சு. ஏன்னா அது கிராமப்புறங்கள்ல எல்லாம் நாள்கள் அதிக நாள் கடத்தாம திருமணம் பண்ணுவாங்க, அதுக்காக அந்த வழிமுறையை வச்சுக்கிறாங்க. ஆனா எங்களை பொறுத்தளவுக்கு இன்னும் கேட்டா 20,
அரசையும் தாண்டி நீங்க சிந்திக்கிறீங்க. அரசையும் தாண்டி
ஆமாங்க ஆமாங்க, நாங்க தாண்டி நாங்க 21 வயசு தான் எங்களுடைய எல்லையா வச்சிருந்தோம்.
பெரியாரியல்
ஆமா, 21 வயசு தான் எங்களுடைய எல்லையா வச்சிருந்தோம். பாத்தீங்கன்னா நிறைய பேர் 20 வயதுலேயே பெண்கள், ஆமா பெண்கள் 20 வயது பெண்களே வந்து திருமணம் செய்து வைக்கணும்னு வர்றதுனால வேற வழி இல்லை.
பெண்களுக்கு
நான் ஜாதி மறுப்புக்காக வர்றாங்க, அவங்க இன்னொரு ஊர்ல இருந்து கிளம்பி வந்துட்டாங்க. வந்துட்ட பிறகு என்ன செய்யறது அப்படிங்கிறப்ப அந்த மாதிரி நேரங்கள்ல 20 வயசு பெண்களை கொண்டு வைக்கிறோம். இது என்னன்னா, இப்படி வர்ற யாரையுமே நாங்க உடனே திருமணம் செஞ்சு வைக்க மாட்டோம். அவங்கள உட்கார வச்சு முதல்ல ஆரம்பர பேசுவோம், கேட்போம். நாங்க அவங்கள்ட்ட கேட்போம், எப்படி நீங்க இந்த மாதிரி திருமணம் செஞ்சு வந்திருக்கீங்களே, உங்களை பெத்து வளர்த்து இவ்வளவு நாள் உங்களை பாதுகாத்துருக்காங்க, அவங்க உங்களை வச்சு என்னென்ன கனவுகள்லாம் கண்டெடுத்துப்பாங்க, நீங்க இப்படி வந்துட்டீங்களே அப்படின்னு கேட்கிறப்போ அதையெல்லாம் தாண்டி இல்லைங்க நாங்க எங்களுடைய விருப்பத்தை சொல்லி பார்த்தோம், வீட்டுல சொல்லி பார்த்தோம், கேட்கல, என்னைய அடைச்சி வச்சுட்டாங்க, ஒரு மாசமா அடைச்சி வச்சுட்டாங்க, 2 மாசமா அடைச்சி வச்சுட்டாங்க, சாப்பாடு சோறு தண்ணி கூட கொடுக்காம வச்சிருந்தாங்க, அதனாலதான் நான் வந்து வேற வழியே இல்லை, அங்கேருந்து தப்பிச்சு வர வேண்டிய கட்டாய நிலைக்கு ஆயிட்டேன், இப்படி எல்லாம் வந்து சொல்லுவாங்க பெண்கள். பையங்க இந்த மாதிரி சொல்லியிருக்கிறாங்க, இந்த மாதிரிலாம் வந்து சொல்லுவாங்க. அப்ப நாங்க இவங்கள்ட்ட சரி இப்ப நம்ம அடுத்தது உங்களுக்கு என்ன கல்வி தகுதி இருக்குது, என்ன வேலை வாய்ப்பு என்ன அப்படின்னு அதை கேட்போம், அதை பார்ப்போம். அதையெல்லாம் பாக்குறப்ப அவங்க சரியான பணி வாய்ப்புகள் உள்ளவங்களா இருப்பாங்க. சிலருக்கு நம்மளே கூட சிலருக்கு வந்து பணி வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுத்துருக்குறோம் அப்படி வந்து உங்களுக்கு அந்த மாதிரிலாம் பாத்தீங்கன்னா வர்றவங்களுக்கு நாங்க இதெல்லாம் கேட்டு இதெல்லாம் சரியா இருக்கா அப்படின்னு தெரிஞ்ச பிறகுதான் அவங்களுக்கு வந்து திருமணத்தையே செஞ்சு வைக்கிறோம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா பெரிய ஆச்சரியம்னா என்னன்னா, வேற்று மாநிலத்தில இருந்தே வந்து திருமணம் பண்ணிட்டு போறாங்க.
ஆமா வேற்று மாநிலத்தவர் கூட 112 பேர் பண்ணியிருக்காங்க.
மாநிலங்கள்ல இருந்து. ஆமா, இந்தியா முழுக்க. ஆமா ஆமா, இந்தியா முழுக்க இருந்து, இந்தியா அதுதாங்க, இந்தியா முழுக்க இருந்து வர்றாங்க.
எப்படி வேற்று மாநிலத்திலிருந்து இங்க வராங்க?
வேற ஆந்திர பிரதேசம் வர்றாங்க, ஒரிசால இருந்து வர்றாங்க, மேற்கு வங்காளத்துல இருந்து வருவாங்க, ஹிமாச்சல் பிரதேசத்துல வந்திருக்கிறாங்க, பக்கத்துல கேரளால இருந்து அடிக்கடி வருவாங்க, கேரளால இருந்து அடிக்கடி வருவாங்க. இப்படி ஏன்னா எல்லா மாநிலங்கள்ல இருந்தும் மக்கள் வந்து இது மராட்டி, இப்படி எல்லா மாநிலங்கள்ல இருந்துமே அவங்களுக்கு வந்து தெரியுது, இப்படி ஒரு இடம் இருக்குது, திருமணம் செய்வதற்கான ஒரு இடம் இருக்குது அப்படிங்கிறதுக்காகவே எங்களை தேடி வந்து திருமணம் செஞ்சுட்டு போறாங்க. நாங்க அவங்கள்ட்ட சொல்லிடுவோம், நீங்க திருமணம் செஞ்சுட்டு போறதோட உங்களுடைய பணி முடியல, நீங்க போய் நல்லா வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறதுக்கு எடுத்துக்காட்டா நீங்க வந்து எங்களை ஒரு முறை மறுபடியும் வந்து சந்திச்சுட்டு போங்கன்னு. இப்ப நேற்று கூட பாத்தீங்கன்னா ஒரு பெண்ணும் ஒரு பையனும் நாங்க அவசரமா வீட்டுக்கு கிளம்பிட்டு இருக்கிறோம், திடீர்னு குழந்தையோட வந்து நின்னாங்க. வந்து எங்களை தெரியுதுங்களான்னு கேட்கறாங்க. எங்களுக்கு உண்மையிலேயே தெரியல. ஏன்னா நாங்க நாள்தோறும் நிறைய திருமணங்கள் செய்யறதுனால எங்களுக்கு அவங்கள உடனே சொல்லிக்க முடியல. நாங்க தாங்க உங்கள்கிட்ட 2021 திருமணம் பண்ணமேன்னு அவங்க எங்களுக்கு நினைவுபடுத்துறாங்க. அப்ப எங்க வீட்டுல வந்து ஒத்துக்கிட்டாங்க, இப்ப நாங்க ரெண்டு பேரும் எல்லாம் சேர்ந்து தான் வாழ்றோம் அப்படின்னு குழந்தையோட வந்து நம்மகிட்ட காட்டிட்டு போறாங்க.
மகிழ்ச்சி.
ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது எங்களுக்கு, பரவாயில்ல இப்படித்தான் இருக்கணும் அப்படின்னு.
சரி.
அந்த மாதிரி பாத்தீங்கன்னா நாங்க இன்னொரு திருமணத்தை செய்து வச்சா அவங்களுக்கும் பாத்தீங்கன்னா அந்த பெண்ணுக்கும் பையனுக்கும் நாங்க வந்து பாதுகாப்பு கொடுத்து வேலை வாய்ப்பு வாங்கி கொடுத்து இன்னைக்கு அவங்களும் நல்ல வேலை வாய்ப்புல இருக்கிறாங்க.
சரிங்க சார்.
அது மட்டும் இல்ல, அந்த பெற்றோர்களையும் நாங்களே சுமூகமா பேசி அவங்கள இது பண்ணி இத்தனைக்கும் அவங்க வந்து அவங்களோட ஆதிக்க சாதியை சேர்ந்தவங்க தான், நெல்லை மாவட்டம் தென்காசி மாவட்டத்தை சேர்ந்தவங்க. அப்படி அவங்களையெல்லாம் சரிப்படுத்தி சமாதானப்படுத்தி எங்களால முடிஞ்ச மட்டும் இந்த பணிகளை சரியாக செய்து கொண்டு போய் கொண்டிருக்கிறோம். முழுக்க முழுக்க தமிழ் தலைவர் ஆசிரியருடைய அவருடைய வழிகாட்டுதல் தான், எப்படி செஞ்சா என்ன பண்ணலாம். இது ஒரு அமைதி புரட்சி தான். நான் மிக முக்கியமா சொல்ற விஷயம் என்னன்னா, இது ஒரு மிகப்பெரிய அமைதி புரட்சி. இது ஒண்ணும் சாதாரணமா நடந்துற விஷயம் கிடையாது. இன்றைய இளைஞர்கள் வர்றாங்க, பெண்கள் வர்றாங்க, ஆண்கள் வர்றாங்க, எங்களை தேடி வர்றாங்கன்னா அவங்கள்ட்ட நாங்க இதை உறுதியா சொல்லுவோம். என்னன்னா, நீங்க இன்னைக்கு திருமணம் பண்ணிக்கிறீங்க, நாளைக்கு உங்க ஒரு குழந்தை பிறந்து அந்த குழந்தைக்கு நீங்க ஜாதிகளுக்குள்ளேயே நீங்க தேடாதீங்க, உங்க ஜாதி இந்த ஜாதி அப்படின்னு தேடாதீங்க. நீங்க வந்து இந்த ஜாதியை விட்டு வெளியே வந்துட்டீங்கிறதுக்கான அடையாளமா இருங்க, அதுதான் ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறது. இந்த நேரத்துல நம்ம இந்த பேட்டியின் மூலமா கூட அரசுக்கு கூட ஒரு வேண்டுகோள் வைக்கலாம். என்னன்னா, இந்த ஜாதி மறுப்பு திருமணங்கள் பண்ணவங்களுக்காகவே ஒரு இடஒதுக்கீடு கொடுக்கணும். இடபிள்யூஎஸ்க்கெல்லாம் இடஒதுக்கீடு கொடுக்குறாங்க இல்லைங்களா?
ஆமா.
உயர் வகுப்பு அரிய ஏழைகளுக்கு 10% இடஒதுக்கீடு கொடுக்குறாங்க. உண்மையிலேயே நம்ம தமிழ்நாடு அரசு, இப்ப இந்த அரசு தான் இதை செய்யணும்.
ஆமா.
இந்த அரசுக்கு தான் நம்ம இதை கேட்க முடியும். இவங்க வந்து ஜாதி மறுப்பு திருமணங்கள் செய்தவங்களுக்கு நிச்சயமா ஒரு இடஒதுக்கீடு கொடுக்கணும்.
கண்டிப்பா.
இது வந்து ஜாதியை ஒழிக்கிறதுக்கான ஒரு வழியா மாறுங்க. நான் ஒரு எடுத்துக்காட்டு சொல்றேன்.
கண்டிப்பா.
ஒரு 10 விழுக்காடு நீங்க வந்து ஜாதி மறுப்பு திருமணம் பண்ணவங்களுக்காக அவங்களுக்கான வேலை வாய்ப்புகள், கல்வி வாய்ப்புகளை வந்து அவங்களுக்கு முன்னுரிமை கொடுக்கப்படும், அவங்களுக்கு வாய்ப்புகள் இருக்குதுன்னு சொல்லி பாருங்க. இந்த மாதிரி இப்ப எங்கள்கிட்ட ஜாதி மறுப்பு திருமணம் பண்ணவங்க மட்டும் இல்ல, மக்கள்.
முன்னுரிமை இருக்குதானே சாதி மறுப்பு திருமணம் பண்ணவங்களுக்கு இப்பயே முன்னுரிமை கொடுக்குறாங்க தானேங்க தோழர்?
அது இருக்குங்க. அது இல்ல இல்ல அது இருக்குது. நான் சொல்றது வந்து இடஒதுக்கீடுலயே அப்படி ஒரு இதை நம்ம கொண்டு வரணும். இடஒதுக்கீடுல, ஏன்னா இடஒதுக்கீடு நம்ம எப்படி கொடுத்துக்கிறோம்? இப்ப வந்து பிசிக்கு இவ்வளவு, எம்பிசிக்கு இவ்வளவு, எஸ்சிக்கு இவ்வளவு, எஸ்டிக்கு இவ்வளவுன்னு கொடுத்துருக்குறோம், அருந்ததியர் பிரிவுக்கு இவ்வளவுன்னு கொடுத்துருக்குறோம், அதே மாதிரி முஸ்லீம்களுக்கு இவ்வளவு கொடுத்துருக்கோம் இல்லையா?
ஆமா.
இந்த மாதிரி ஜாதி மறுப்பு திருமணம் ஏன் பண்ண முடியாது? இடஒதுக்கீடு அதிகமா போறதுனால தப்பு இல்லையே. 10% இடஒதுக்கீடு வந்து அதிகமா பார்ப்பனர்களுக்கு அள்ளி வழங்கி இருக்கிறாங்க. மத்திய அரசு, அந்த ஒன்றிய அரசு அதை செஞ்சிருக்குது. உச்ச நீதிமன்றம் அதை வந்து சரிதான் சொல்லியிருக்குது. அப்படி சொல்றப்ப நம்ம அரசு ஏன் செய்யக்கூடாது?
ஆமா.
ஏன் 69% நிக்கணுமா? தேவையில்லையே. இன்னும் ஒரு 10% அதிகப்படுத்துங்க, ஜாதி மறுப்பு திருமணம் செஞ்சவங்களுக்காக ஒதுக்குங்கன்னு சொல்லணும். இந்த வேண்டுகோளை இந்த யூடியூப் மூலமாக இப்போ உங்கள்கிட்ட நாங்க இந்த உங்களிடம் இது சொல்வதன் மூலமாக இது அரசுக்கும் ஒரு வேண்டுகோளாக வைக்கிறோம்.
இப்போ உங்களை அணுகணும்னாக்க இப்ப மனவிலக்கு பெற்ற மறுமணங்கள்லாம் கூட நடத்தி வச்சிருக்கீங்க. ஏறக்குறைய 26 நடத்தி வச்சிருக்கீங்க.
ஆமாங்க, ஆமாங்க,
இப்ப உங்களை அணுகணும்னா எப்படி அணுகணும்?
ஆமா.
எந்த வகையில வர்றது?
ஒண்ணுமில்ல, எங்களை அணுகிறதுன்னா அதான், எங்களை அணுகிறதுங்கிறது பெரியார் திடல் தான். கேர் ஆஃப் பெரியார் திடல், பெரியார் திடல், அதாவது பெரியார் நினைவிடம் இருக்கிற இடம் தான் சென்னை. சென்னையில தான் எங்களை அணுக முடியும். எங்களுடைய தொலைபேசி எண்லாம் இருக்குது. தொலைபேசி எண்லாம் நாங்கள் அதை வந்து கொடுக்கதான் செய்கிறோம். அந்த எண்ணுக்கு யாரு கேட்டாலும் இந்த மாதிரி இப்படி திருமணம் செய்ய நினைக்கிறோம் நாங்கள் நினைக்கிறோம்னா, அவங்களுடைய நாங்கள் அவங்கள்ட்ட வந்து அவங்களுடைய அதாவது ID proof, address proof, age proof எல்லாத்தையும் வாங்கிடுவோம். ஏன்னா அது நமக்கு ரொம்ப அவசிய தேவையா இருக்குது. அதை கொண்டு வர சொல்லுவோம்.
சரி.
யாராவது இருந்தால் அதை கொண்டு வந்துருங்க, அவ்வளவுதான்.
சரி சரி. நேர்ல தான் வரணுங்களா இல்ல போன் தொலைபேசி மூலம் தொடர்பு கொண்டுட்டு வரலாமா?
அப்படி கிடையாதுங்க. நேரத்தான் வரணுங்கிற, நேரத்தான் வந்தா திருமணம் செய்ய முடியும். முன்னாடியே வெரிஃபிகேஷனுக்காக அவங்க அனுப்பி வைக்கலாம். அதெல்லாம் வந்து நம்ம சான்றிதழ்கள்லாம் வந்து என்ன எப்படி இருக்கு என்னன்னு பாக்குறதுக்காக அவங்க கட்சவி மூலமா, வாட்ஸ்அப் மூலமா நமக்கு அனுப்பி வைக்கலாம். அதை நாங்கள் எடுத்து சரி பார்த்துக்கிட்டு நீங்க இந்த அன்னைக்கு கிளம்புவாங்க, நாங்கள் சொல்லுவோம், வந்துடலாம்.
சரி. சரிங்க தோழர். இப்போ சாதி மறுப்பு திருமணம் பண்ணும்போது நீங்க முதல்லயே சொன்னீங்க வெட்டு குத்து இந்த மாதிரி பல்வேறு பிரச்சனைகள்லாம் இருக்கும்.
ஓகே.
அந்த மாதிரி பிரச்சனைகளை சால்வ் பண்ணி கொடுக்கறதுக்கு ஏதாவது நம்ம அமைப்பு மூலமாக ஏதாவது இருக்குங்களா?
இது வந்து நான் ஆசிரியர் வந்து மாவட்டங்கள் தோறும் ஒவ்வொரு மாவட்டங்களையுமே அங்கே உள்ள திராவிட கழக பொறுப்பாளர்கள்ட்ட இதை செய்ய சொல்லியிருக்கிறார்.
பாதுகாப்பு.
ஜாதி மறுப்பு திருமணம் செஞ்சவங்களுக்கு நாம வந்து பாதுகாப்பு கொடுக்கணும்னு அதற்காக ஒரு வழக்குரைஞர் ஒரு குழுவையே ஒண்ணு வச்சிருக்கிறாங்க. எல்லாமே இருக்குது. ஆனா இப்ப எங்கள்கிட்ட பாத்தீங்கன்னா அந்த மாதிரி தேவைகள் ரொம்ப குறைவா தான் இருக்கு.
சரி சரி.
ஏன்னா பண்ணிட்டு அவங்கவுங்க அவங்கவுங்க பகுதிக்கு போயிடுறாங்க. பெரும்பாலும் நாங்கள் திருமணம் செய்து வைத்த அந்த எல்லாருமே வந்து மிக சரியாக, ஏன்னா அவங்க தேர்ந்தெடுக்கிற முறை சரியா இருக்கு, தேர்ந்தெடுக்கிற இடமும் சரியா இருக்கு. அவங்க எங்கேயோ போய் திருமணம் பண்ணிட்டு போகல, அதனால இங்க வரப்ப அவங்க சரியா செஞ்சு போறாங்க, நல்லா வாழ்ந்துட்டு இருக்காங்க. அதனால இந்த மாதிரி தேவைகள் வந்து அதிகமா எங்களுக்கு வரல. இவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும், அவங்களுக்கு இது பண்ணணும், அப்படி சிலருக்கு நாங்க செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதை நாங்க வெளிப்படையா வெளியில அதிகமா யாருக்கும் தெரியாத ஒழிய நாங்களாவே அதை செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
தேவை இருக்கிறவங்களுக்கு செய்யறீங்க.
அந்த வேலையை செய்யறோம், அந்த மாதிரி செய்யறோம், அந்த மாதிரி செஞ்சு பண்ணிக்கிறோம்.
தேவை இருக்கிறவங்களுக்கு செய்யறீங்க இல்லைங்களா? சரி சார். சரிங்க தோழர், மகிழ்ச்சி. நம்மளோட பல்வேறு கருத்துக்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க.
ம்,
உங்களுடைய அமைதி புரட்சி தொடரணும்னு சொல்லிட்டு நன்றி சொல்லிக்கிறேன் சார்.
ஓகே, ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப நன்றி. அடுத்து ஒரு முறை சந்திப்போம். மகிழ்ச்சி.